ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். எம்பெருமானை பிரா பிரார்த்தித்து ஆசீர்வாதம். நர நாராயணர்கள் தவத்தின் மகிமையை உலகுக்கு எடுத்துக்காட்ட மகாவிஷ்ணு எடுத்த இரட்டை அவதாரமே நர நாராயணர்கள். கடவுள் மனிதனாகவும் மனிதன் கடவுளாகவும் ஆக முடியும் என்ற தத்துவத்தை விளக்க இது ஒரு புராண கதை. மகாவிஷ்ணுக்கு பல்வேறு திருநாமங்கள் உண்டு. அவற்றின் முக்கியமான இருநூற்றி நாற்பத்தஞ்சாவது நாமம் நாராயணா என்று விஷ்ணு சகஸ்ரநாமம் கூறுகிறது. நாராயணா என்றால் எல்லா ஜீவன்களும் உறையும் இடம் என்று பொருள். ஸ்ரீமன் நாராயணமிருந்துதான் சப்தரிஷிகளும் தேவர்களும் பஞ்சபூதங்களும் அனைத்து ஜீவராசிகளும் தோன்றியுள்ளன என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரம் பகவான் விஷ்ணுவை சரணமடையவும் மோட்சத்தை அடையவும் வழிவகுக்கும் உன்னதமான மந்திரம் என்று புராணங்களும் சாஸ்திரங்களும் கூறுகின்றன. நர நாராயணர் என்பவர்கள் பகவான் விஷ்ணு எடுத்த இரட்டை அவதாரம். நரன் என்பது மனிதத்தன்மையையும் நாராயணன் என்பது தெய்வத்தன்மையும் விளக்குவது. நர நாராயணன் என்பது மனிதனும் தெய்வமும் இணைந்த சக்தியை குறிப்பிடுவதாகும். நாராயணன் என்று என்கிற தெய்வத்திடமிருந்து என்னாலும் பிரிக்க முடியாத மனித சக்தியை குறிப்பதே நர நாராயணர் அவதாரம். தெய்வீக ஒரு உணர்வோடு இறைவனை அறிந்து பூரண ஞானம் பெற்ற மனிதன்தான் நரர்களில் நாராயணன். தன்னமில் தன்னலமில்லாமல் மனித நேயத்துடன் வாழ்ந்து தர்மத்தை காக்கின்றவனே நரநாராயணன். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையில் சாதுக்களை ரட்சித்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தை ஸ்தாபிக்கதான் எல்லா யுகங்களிலும் அவதரிப்பேன் என்று கூறுகிறார். அதற்காக அவர் மத்ஸ்ய கூர்ம வராக நிருசிம்ம வாமன பரசுராம ராம பலராம கிருஷ்ண கல்கி ஆகிய பத்து அவதாரங்கள் எடு எடுத்ததில் எஞ்சியுள்ளது கல்கி அவதாரம். இந்த புராண கதைகள் அனைவருக்கும் தெரிந்ததே. இந்த தசாவதாரத்தை தவிர பகவான் விஷ்ணு எடுத்த அம்சாவதாரங்கள் பற்றியும் நமது புராணங்கள் குறிப்பிடுகின்றன. வேதங்களை காக்க குதிரை முகத்தோடு தோன்றிய ஹயக்ரீவர் அவதாரம், பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகள் வடிவிலே எடுத்த தத்தாத்ரேய அவதாரம், உலகை நோயிலிருந்து காப்பாற்றி ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை அருள்வதற்காக எடுத்த தன்வந்திரி அவதாரம் ஆகியவற்றை தொடர்ந்து எடுத்த அம்சாவதாரம்தான் நரநாராயண அவதாரம். விஷ்ணு புராணத்திலும் சிவபுராணத்திலும் வாமன புராணத்திலும் ராமாயண மகாபாரத காவியத்திலும் இந்த நர நாராயணன் அவதாரத்தின் பெருமையை விளக்கப்படுகிறது. சிருஷ்டி காலத்தில் பிரம்மதேவன் தனது மார்பிலிருந்து தர்மதேவனை சிருஷ்டித்தான். தர்மங்களையும் நியாயங்களையும் காப்பாற்றும் பொறுப்பு அந்த தேவனுக்கு தரப்பட்டது. தர்மதேவன் தட்ச பிரஜாபதியின் பத்து புத்திரிகளை மணந்து அற்புதமான புதல்வர்களை பெற்றான். அவர்கள் ஹரி, கிருஷ்ணா, நரன், நாராயணன் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். ஹரியும் கிருஷ்ணனும் பிரம்மஞானம் பெற்று யோகிகளாக உலகம் உய்ய தவம் ஏற்றலானர். நர நாராயணர்கள் முற்றும் துறந்த முனிவர்களாகி இமயத்தில் அமைந்த பத்ரிகாசிரமத்தில் தவம் மேற்கொண்டனர். பத்ரிகாசிரமம் என்பது இன்றைய பக்தி நாத் கஷேத்திரம். மனித இனத்துக்கு அமைதியையும் சாந்தியையும் ஏற்பட பன்னாடு பன்னா பன்னெண்டு காலம் நரநாராயணர்கள் இங்கே தவம் செய்தனர். அவர்களின் தவ வலிமையை எல்லா உலகங்களிலும் பிரதிபலித்தது. தேவர்களின் தலைவனான தேவேந்திரனை இது பாதித்தது. தனது இந்திர பதவியை அடைய யாரோ அசுரர்கள் கோர தவம் செய்வதாக அவன் எண்ணினான். தனது பதவியையும் தேவலோகத்தையும் காப்பாற்று நினைத்த தேவேந்திரன் நர நாராயணர்களின் தவத்தை கலைக்க முயற்சித்தான். முதலில் தேவேந்திரன் காமதேவனை அனுப்பி நர நாராயணர்களின் மனதில் ஆசையை உருவாக்க முயற்சித்தான். காமதேவனுக்கு துணையாக சில அப்சரஸ் கன்னிகளையும் அனுப்பினான். ஆனால் நர நாராயணர்களை எந்த விதத்திலும் அவர்களால் அணுக முடியவில்லை. ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் தவத்திலிருந்து நாராயணர்கள் நாராயணர் தனது துடையை கையால் ஓங்கி அடித்தார். அதிலிருந்து சௌந்தரியமும் தேஜஸும் மிக்க ஒரு அப்சரஸ் பெண் தேவதை தோன்றினாள். அவளது அழகிய தோற்றத்தைக் கண்டு இந்திரனும் காமனும் மற்ற தேவ தேவியர்களும் திகைத்தின்றனர். துடையிலிருந்து தோன்றிய அந்த தேவதைக்கு ஊர்வசி என்று பெயரிட்டு அழைத்தார் நாராயணர். ஊரு என்றால் துடை என்று பொருள். தங்கள் தவத்தின் நோக்கத்தை நர நாராயணர்கள் தேவேந்திரனிடம் எடுத்துக்கூற அவன் தன் தவற்றுக்கு வருந்தி அவர்களின் ஆசி கோரினான். அப்போது கலைத்திறமை அனைத்தும் கொண்ட ஊர்வசியை தேவேந்திரனிடம் ஒப்படைத்தார் நாராயணன். அவள் தேவலோகத்தில் இடை நடனக் கலைஞராகி தேவர்களுக்கு சேவை செய்ய ஆரம்பித்தாள். நர நாராயணர்களை வணங்கிய தேவேந்திரன் தேவலோகத்திலிருந்து ஆய அமிர்த கலசத்தை அவரிடம் ஒப்படைத்து பாதுகாப்பாக வைத்திருந்து தேவர்களும் தர்மவான்களும் அதனால் பயனடை வழி செய்யுமாறு வேண்டினான். அவர்களும் அதற்கு ஒப்புக்கொண்டு தேவர்களை ஆசீர்வதித்து தங்கள் தவத்தை தொடர்ந்தனர். பிறகு மற்றொரு சமயம் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அது நரநாராயணர்களை சிவபெருமானோடு இணைத்த சம்பவம். சிவபெருமானை ஒதுக்கி வைத்துவிட்டு தட்சன் பெரும் யாகத்தை தொடங்கினான். சிவபெருமானின் பத்னியும் தட்சனின் மகளுமான தாட்சாயினி அந்த யாகத்துக்கு சென்ற தன் தந்தையை செய்யும் தவத்தை சுட்டிக்காட்டி தவற்றை சுட்டிக்காட்டி வாதிட்டாள். கோபமடைந்த தட்சகன் மகளென்று பாராமல் அவளை நிந்தித்தான். தாட்சாயினி தட்சன் யாகம் அழியட்டும் என்று சாபமிட்டு யாகசாலையில் பிராணத்தியாகம் செய்தாள். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் வீரபத்ர வடிவில் தோன்றியதாக தோன்றிய யாகசை அழித்தார். அப்போது அவர் கையிலிருந்த புறப்பட்ட திரிசூலம் தீயை கக்கிக் கொண்டு விண்ணில் கிளம்பியது. நேராக அந்த பத்ரிகாசிரமம் அடைந்தது. அங்கே ஆழ்ந்த தவத்திலிருந்த நர நாராயணர்கள் மார்பில் தாக்கியது. ஆனால் நர நாராயணர்களை சுற்றியிருந்த தவ மண்டலத்தின் சக்தியால் திரிசூலம் திசை திரும்பி சிவபெருமானையே தாக்கியது. அப்போது சிவபெருமான் தலை முடிக்கற்றை திரிசூலத்தின் வெப்பத்தால் கரியது. அதனால் அது காய்ந்த வைக்கோல் போல ஆனது. இதனால் சிவனுக்கு முஞ்சகேசன் என்று பெயர் பெற்றது. இந்த பெயர் ஏற்பட்டது. முஞ்சு என்றால் காய்ந்த புல் என்று பொருள். தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை அமைதியாக இருக்கும்படி வேண்டினர். அப்போது சிவபெருமான் நர நாராயணர்களின் தவலிமையை உலகுக்கு எடுத்துக்காட்டவே நான் இந்த திருவிளையாடல் புரிந்தேன். நர நாராயணர்களின் தவம் என்னை சாந்தப்படுத்திவிட்டது. பத்ரிகாசிரமம் அருகிலேயே நானும் அமர்ந்து என் பக்தர்களுக்கு அருள்பாலி அருள்பாலிப்பேன். நான் அமர்ந்த இடம் கேதார்நாத் என்று பெயர் பெறும். பத்ரிகாசிரமத்தில் எனது திரிசூலம் விழுந்த இடத்தில் வெந்நீர் ஊற்றுகள் தோன்றி காலம் காலமாக இங்கு வரும் பக்தர்களின் நோய் தீர்க்கும் தீர்த்தமாக செயல்படும். தேவர்களும் மனிதர்களும் வழிபடும் விஷ்ணு சிவஸ்தலங்களாக பத்ரிநாத்தும் கேதார்நாத்தும் திகழும் என்று அருள் கூறினார். நர நாராயணனின் தவம் தொடர்ந்தது. இந்த நர நாராயண நாராயணர்களே துவாபரயுகத்தில் அர்ஜுனனாகவும் கிருஷ்ணனாகவும் தோன்றினார்கள் என்கிற விவரம் மகாபாரதத்தில் உள்ளது. மகாபாரத காலத்தில் சிவபெருமான் கிராடன் என்ற வேடன் வடிவில் தோன்றி அர்ஜுனனின் பலத்தை பரீட்சை செய்வதற்காக அவனிடம் யுத்தம் செய்து அப்படி ஒரு வரலாறு நரனுக்கும் சிவனுக்கும் உள்ள தொடர்பை விளக்குகிறது. பிரிக்க முடியாத ஜீவாத்மா பரமாத்மாவின் பிரதிபிம்பமே நரநாராயணர்கள். தூய தவத்தாலும் தார்மீக நெறியாலும் மனிதன் தெய்வமாகலாம் என்பதே நர நாராயணர்கள் தத்துவம். தர்ம நெறி காப்போம். நர நாராயணர்கள் தவம் புரியும் தூய தவ பூமியான பத்ரிநாத்திலும் சிவபெருமான் அவர்களுக்கு தரிசனம் தந்த தந்து தங்கிய கஷேத்திரமான கேதார்நாத்திலும் வாழும் மக்களும் அங்கே தரிசனத்துக்கு வரும் பக்தர்களுக்கு பக்தி நெறியிலிருந்து தர்ம நெறியிலிருந்து தவம் தவறும்போது பிரளயம் தோன்றி அதன் சுற்றுப்புறத்தை அழிக்கும். ஆனால் அங்குள்ள ஆலயம் அழியாது என்று பத்ரிநாத் ஸ்தலபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் நிகழ்ந்த மேக வெடிப்பு என்னும் நிகழ்வால் கங்கையில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தின் சீற்றத்தால் அழிந்திருக்கும் இந்த ஸ்தலங்களை புதுப்பிப்பது கூட எளிது. ஆனால் இந்த ஸ்தலங்களை மாசுபடையாமல் பாதுகாப்பது இங்குள்ளவர்கள் தர்ம நெறி தவறாது இந்த ஆலயங்களின் வழிபாடுகளை நடத்துவது, இங்கே வருகின்ற பக்தர்கள் சித்த பக்தியுடன் மன தூய்மையுடன் வழிபாடு செய்வது ஆகியவற்றால் தான் இந்த தவபூமியின் தெய்வத்தன்மையை தொடர்ந்து காப்பாற்ற முடியும்.
எதுவுமே காரணமில்லாத காரியமோ காரியமில்லாத காரணமோ ஒன்றுமே கிடையாது. காரணத்தோட காரியத்தோட பகவான் எடுத்தவுடைய அவதாரங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே நமக்கு புரியாட்ட கூட புரிந்தவன், நம்மை புரிந்தவன், நம்மை புரிந்து கொண்டிருப்பவன், அதன் பொருட்டு நம்மை வாழ்வித்து வழிகாட்டக்கூடியவன் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். இப்போ இருக்க காலகட்டத்தில் மனுஷன் அவனே போல புரிஞ்சிக்கல, அப்புறம் தான் அவன் மிச்ச பேர் புரிஞ்சிக்கிறது. எல்லாம் முடிக்கிறதுக்குள்ள காலமே போகிறது, தெய்வத்தை புரிஞ்சிக்குள்ள காலம் முடிஞ்சிடும். அதனால் எதையுமே காலத்தோட நேரத்தோட அதை கற்றுண்டு அது வழிவகை வந்தால் தான் இந்த தெய்வ அனுகிரகம் நம்மளுக்கு தேடி வரும். இதை அனைவரும் புரிந்து கொண்டு எம்பெருமானின் தாளினை பற்றி ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடியிலே சரணம்.